தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜாக நானும் பாஸ்டர் சீலா டேனியலும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த சிலுவையிலே இயேசு சிந்திய ரத்தத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் மிக முக்கியமாக இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கின்ற பொழுது விழாவிலிருந்து வழிந்த ரத்தத்தை குறித்து நாம் இன்றைக்கு தியானம் செய்ய இருக்கிறோம். வேதவசனம் சொல்கிறது, யோவான் 19வது அதிகாரம் வசனம் 34, John chapter 19 verse 34. புரியுங்களா? அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விழாவில் குத்தினான், உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. பாருங்க, போர் சேவகரில் ஒருத்தன் ஈட்டியினால் அவர் விழாவில் குத்திய பொழுது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது என்று சொல்கிறார். வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விழா என்பது மிக மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மனிதனுக்கு மத்தியில பாடியில நம்முடைய சரீரத்தில் மத்தியில இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த இருதயம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த இருதயத்தை கவர் பண்ணி இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் நிறைந்த அந்த இருதயத்தை கவர் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் விழா எலும்பு. அந்த விழா எலும்புலே என்ன பார்த்தீங்கன்னாக்க அங்கே ஈட்டியால் குத்தினான் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது பார்த்தீங்கன்னாக்க வேதவசனத்திலே கர்த்தர் ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குகின்ற பொழுது ஆதாமுக்கு நித்திரையை வர செய்து விழா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து அவனுக்கு ஏற்ற துணையாகிய ஏவாளை கர்த்தர் உருவாக்கினார் என்று நாம் ஆதியாகமம் 2வது அதிகாரம் வசனம் 21 முதல் 23 நம்ம பார்க்கலாம். Genesis chapter 2 verse 21 to 23. அதில் நம்ம பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்க அங்கே விழா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து ஏவாளை உண்டாக்கி அந்த இடத்துல சதையை வைத்து தேவன் அடைத்தார் என்று பார்க்கிறோம். அங்கே அவன் என்ன பார்க்கிறான் பாருங்க. ஆதாம் என்ன செய்யறான்? தேவனாய கர்த்தர் தாம் மனுஷனால் எடுத்த விழா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் மாமிசத்தின் மாமிசமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஆதாமுக்கு நித்திரையடைய செய்து வர வைத்து கர்த்தர் என்ன செய்தார்? ஏவாளை மணவாட்டியை அவனுக்கு உண்டாக்கினார்.
பிதாவாகிய தேவன் கல்வாரி சிலுவையிலே இயேசுவை அந்த கடைசி சொட்டு ரத்த கல்வாரி சிலுவையிலே விழாவிலே என்ன குத்திய பொழுது ரத்தமும் தண்ணீர் வந்து அவர் இயேசு என்ன செய்தார்னாக்கா அவர் நித்திரை அடைந்தார். வேதத்தில் அந்த மரணத்தை குறித்து வேதத்தில் பார்த்தா நித்திரை அடைந்தார். என்ன வந்து இயேசுவுக்கு நித்திரை அடை செய்து அந்த ரத்தத்திலிருந்து கடை சொட்டு ரத்தத்திலிருந்து தான் திருச்சபையை தேவன் உருவாக்கினார். அதாவது மணவாட்டியாகிய சபையை கர்த்தர் உருவாக்கினார். இயேசு கல்வாரி சிலுவையிலே விழா எலும்பிலிருந்து சிந்திய ரத்தம், கடைசியாக அந்த ரத்தத்தை சிந்திய பொழுது ஆண்டவர் அதிலிருந்து என்ன செய்தார்? மணவாட்டியாகிய திருச்சபையை என பிதாவானவர் உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதைத்தான் என்ன சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்திலே, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை என்று அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் வசனம் 28 பார்க்கலாம். Acts chapter 20 verse 28 பார்க்கிறோம். அதிலே பார்க்கின்ற பொழுது தன்னுடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த தம்முடைய தமது சபை என்று இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இயேசு தன்னுடைய சுய ரத்தத்தை சிந்தி சபையை உருவாக்கினார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார், நாம் அங்கங்களாக இருக்கிறோம். அவர் என்ன செய்தார்? தன் சொந்த ரத்தத்தை சிந்தி இந்த சபையை பூமியிலே உருவாக்கினார். ஹல்லேலூயா. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறார் பாருங்க, நான் உங்களை கற்புள்ள கன்னியாகிய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துக்கு மணவாட்டியாக சபையை நான் ஒப்பு கொடுப்பதற்கு தேவ வைராக்கியமாயிருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஹல்லேலூயா. அதனால விழா எலும்பு ஏன்னா அங்க ரத்தத்தை குறித்து தியானிக்கின்ற பொழுது அவர் சொந்த ரத்தத்தினால் சம்பாதித்த திருச்சபையை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் என் மணவாட்டியாகிய கிறிஸ்துவுக்கு நீங்க சபையாக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அதனால் தான் வேதவசனம் சொல்லுகிறது, நீதியுள்ளவன் நீதியாயிருக்கட்டும், நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக மணவாட்டியாகிய நாம் நீதியை இன்னும் நீதிகள் செய்யணும், பரிசுத்தமுள்ள இன்னும் பரிசுத்தமாகி அந்த மணவாளனை நம்ம சந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த பாக்கியத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். சபைக்கு சொந்த ரத்தத்தை சிந்தி மணவாட்டியாக ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். மணவாளனை நாம் சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால இன்றைக்கு இயேசு கிறிஸ்து விழாவிலிருந்து சிந்திய ரத்தத்தை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது அவர் அந்த பரிசுத்த ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தம், அந்த மணவாளனாகிய அவருடைய ரத்தம் நமக்கு மணவாட்டியாக நமக்காக நம்மளை மணவாட்டியாக அவர் என்ன சேர்க்கும்படியாய் நமக்காக சிந்தினார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் இன்றைக்கு என நாம் இதை நினைத்து இன்னும் நீதி செய்கிறவன் நீதி அதிகமாக செய்யட்டும், பரிசுத்தத்திலே நாம் பரிசுத்த அடைந்து மகிமையிலே நாம் காணப்படுவோம். மணவாளனை நாம் மணவாட்டியாக நாம் திருச்சபையை நாம் அவரை சந்திப்போம். ஹல்லேலூயா. தொடர்ந்து இயேசு கிறிஸ்துடைய சிந்திய ரத்தத்தை குறித்து நாம் தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார் இந்த ரகசியங்களை புரிந்து கொள்வதற்கு. ஆமீன்.